சாதாரண குடும்பத்தில் பிறந்து சாதனை தலைவனாக உருவான அண்ணாமலையின் முழு வரலாறு முழுமையாக பாருங்கள்.
அண்ணாமலை एक बहुत ही अच्छे आर्टिकुलेट है।
நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவளியுங்கள்.
செந்தில் பாலாஜிலாம் தூக்கி போட்டு மூச்சுனா பல்லுகள்லாம் வெளியே வந்துடும். அந்த மாதிரி.
ಕೈ ಕಾಲ ಮುರಿದ್ಬಿಡ್ತೀನಿ, ಕೈ ಕಾಲ ಮುರಿದ್ಬಿಡ್ತೀನಿ. ಏನ್ ಗೊತ್ತು ನಿಮಗೆ? ಇದ್ರ ಬಗ್ಗೆ ಏನ್ರಿ ಗೊತ್ತು ನಿಮ್ಗೆ?
As an I P S probationer. Like many young men and women of India, we all
விவசாயி மகன் முதல் தமிழகத்தின் முக்கிய தலைவர் வரை அண்ணாமலையின் அத்தியாயம். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மிக குறுகிய காலத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய பெயர் அண்ணாமலை. ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து ஐபிஎஸ் அதிகாரியாக உயர்ந்து இன்று தமிழக பாஜகவின் முகமாக மாறியிருக்கும் இவருடைய வாழ்க்கை பயணம் பல ஆச்சரியங்களும் திருப்பங்களும் நிறைந்தது. வாங்க, சாதாரண அண்ணாமலை கர்நாடக சிங்கமாக ஆகி இன்று தமிழகத்தின் முக்கிய அரசியல் சக்தியாக உருவெடுத்த கதையை விரிவாக பார்க்கலாம். அண்ணாமலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்து நான்காம் ஆண்டு ஜூன் நான்காம் தேதி கரூர் மாவட்டம் சின்னதாராபுரம் அருகே உள்ள தொட்டம்பட்டி என்ற சிறிய கிராமத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தார். அவரது தந்தை பெயர் குப்புசாமி, தாய் பரமேஸ்வரி. விவசாயமே வாழ்வாதாரமாக இருந்த குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தார். பள்ளி படிப்பை தனது சொந்த ஊரான கரூர் மாவட்டத்தில் படித்தார். கோயம்புத்தூரில் உள்ள புகழ்பெற்ற பிஎஸ்ஜி தொழில்நுட்ப கல்லூரியில் மெக்கானிக்கல் என்ஜினியரிங் பட்டம் பெற்றார். வெறும் பொறியியல் பட்டத்தோடு நிற்கவில்லை. லக்னோவில் உள்ள இந்திய மேலாண்மை நிறுவனம் என்ற கழகத்தில் சேர்ந்து எம்பிஏ பட்டமும் பெற்றார். படிப்பை முடித்ததும் பல பெரிய நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகள் காத்திருந்தன. ஆனால் அண்ணாமலையின் கனவு வேறு. மக்களுக்கு நேரடியாக சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் சிவில் சர்வீஸ் தேர்வுகளுக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டார். கடினமான நுழைவுத் தேர்வுகள். இந்திய மேலாண்மை நிறுவனமான ஐஐஎம் மற்றும் இந்திய குடிமைப்பணித் தேர்வான யுபிஎஸ்சி சிவில் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் ஆகியவை மிகவும் கடினமான நுழைவுத் தேர்வுகள். இந்த தேர்வுகளில் வெற்றி பெற மிக தீவிரமான தயாரிப்பும் கடின உழைப்பும் தேவை. அண்ணாமலை இந்த இரண்டு தேர்வுகளிலும் தேர்ச்சி பெற்று தனது கல்வி திறமையை நிரூபித்தார். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தனது கடின உழைப்பால் யுபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்று இந்திய காவல் பணிக்கு சென்றார். இது அவரது வாழ்க்கையின் மிக முக்கிய திருப்புமுனை. Two thousand eleven I P S, Indian Police Service, batch two thousand eleven, cadre Karnataka cadre. பணியாற்றிய இடங்கள்: தேசிய police academy, Hyderabad. First posting two thousand தேர்ட்டீனில் Assistant Superintendent of Police, A S P, Karkala Sub Division, Udupi District, Karnataka. பின்னர் S P, Superintendent of Police, Chikkamagaluru District. அங்கு ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகள், சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு, சமூக நலத்திட்டங்கள் ஆகியவற்றால் பிரபலமானார். பிறகு எஸ்பி, ராமநகரா.
டிஸ்ட்ரிக்ட் பெங்களூரு மாநகர இணை கமிஷனராகவும் பணிபுரிந்தார். ஒருமுறை ஒரு ஏழை பெண் அளித்த புகாரை சரியாக விசாரிக்காத காவல் நிலையத்தில் உள்ள அத்தனை காவலர்களையும் ஒரே நாளில் டிரான்ஸ்பர் செய்து அதிரடி காட்டி ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி பார்க்க வைத்தார்.
தனது பணிக்காலத்தில் போதைப் பொருள் குற்ற செயல்களில் ஈடுபட்டு வெளிநாடுகளில் தங்கியிருந்த முக்கிய குற்றவாளிகளை வெளிநாட்டில் சென்று தூக்கி வந்தார். இது அவரது புகழை மேலும் உயர்த்தியது. தனது அதிரடியான செயல்பாடுகள், நேர்மையான அணுகுமுறை மற்றும் சட்டத்தை கடுமையாக அமல்படுத்தியதன் மூலம் மக்கள் மத்தியில் பெரும் செல்வாக்கை பெற்றார். குறிப்பாக குற்ற சம்பவங்களை தடுப்பதிலும் மத கலவரங்களை தைரியமாக கையாண்டதிலும் இவருடைய பாணி பெரிதும் பேசப்பட்டது. இதன் காரணமாகவே கர்நாடக மக்கள் இவரை சிங்கம் அண்ணாமலை என்று அன்போடு அழைக்கத் தொடங்கினர். பெங்களூரு தெற்கு பகுதியின் துணை ஆணையராக, டெபுட்டி கமிஷனராக பணியாற்றிய போது இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தனது ஒன்பது ஆண்டு கால காவல்துறை வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். என் மனதிற்கு பிடித்தமான வாழ்க்கையை வாழ விரும்புகிறேன், மக்களுடன் நெருக்கமாக இருக்க விரும்புகிறேன் என கூறி பதவியை ராஜினாமா செய்தது அப்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா செய்த பிறகு தனது சொந்த ஊரில் விவசாயம் மற்றும் சமூக சேவைகளில் ஈடுபடப் போவதாக அறிவித்தார். ஆனால் அவரது பயணம் அரசியலை நோக்கியே இருந்தது. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தில் டெல்லியில் பாஜகவின் மூத்த தலைவர்கள் முன்னிலையில் தன்னை அக்கட்சியில் இணைத்துக் கொண்டார். கட்சியில் சேர்ந்த ஒரே மாதத்தில் அவருக்கு மாநில துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டது. இது பல மூத்த தலைவர்களையே ஆச்சரியப்பட வைத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் தனது சொந்த மாவட்டமான கரூரில் உள்ள அரவக்குறிச்சி தொகுதியில் போட்டியிட்டார். அந்த தேர்தலில் திமுக வேட்பாளரிடம் தோல்வியடைந்தாலும் கணிசமான வாக்குகளை பெற்று அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். பிரச்சாரத்தில் திமுக முக்கிய பிரமுகர் செந்தில் பாலாஜியை பற்றி பேசிய பேச்சு தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. பின்பு வெறும் பத்து மாதங்களிலேயே ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தமிழக பாஜகவின் மாநில தலைவராக நியமிக்கப்பட்டார். மிக குறைந்த வயதில் கட்சிக்கு வந்த மிக குறுகிய காலத்தில் இந்த பதவியை எட்டியது தேசிய அளவில் பரபரப்பாக பேசப்பட்டது.
மாநில தலைவரான பிறகு அண்ணாமலையின் அரசியல் அணுகுமுறை முற்றிலும் மாறியது. ஆளும் திமுக அரசை மிக கடுமையாக விமர்சிப்பது, ஆதாரங்களுடன் ஊழல் குற்றச்சாட்டுகளை வெளியிடுவது, ஆளும் கட்சிக்கு எதிராக தினம் ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம் நடத்துவது என தொடர்ந்து அரசியல் களத்தை பரபரப்பாகவே வைத்திருந்தார். இவரின் பாதுகாப்பு கருதி மத்திய அரசு இவருக்கு உயர் பாதுகாப்புகளை வழங்கியது. தமிழகம் முழுவதும் கட்சியின் சித்தாந்தத்தையும் மத்திய அரசின் திட்டங்களையும் கொண்டு சேர்க்கும் நோக்கில் என் மண் என் மக்கள் என்ற பெயரில் மாபெரும் பாத யாத்திரையை மேற்கொண்டார். இந்த பயணம் கட்சி தொண்டர்களிடையே பெரும் உத்வேகத்தை ஏற்படுத்தியது. இது மட்டுமல்லாமல் எந்தெந்த மாநிலங்களில் எல்லாம் தேர்தல் நடைபெறுகிறதோ அந்த மாநிலங்களில் பாஜகவின் சித்தாந்தங்களை முழங்கும் பிரச்சார பீரங்கியாக பயன்படுத்தப்பட்டார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் தன் தலைமையில் ஒரு அணியை உருவாக்கி குறிப்பிடத்தக்க ஓட்டு சதவிகிதத்தை பெற்று தமிழக அரசியல் களத்தை திரும்பி பார்க்கச் செய்தார். தனது புள்ளி விவரமான பேச்சாலும் அறிவுத்திறனாலும் எண்ணற்ற மக்களை கவர்ந்து தமிழக அரசியலில் அசைக்க முடியாத சக்தியாக திகழ்கிறார். இவருடைய தலைமையில் தமிழகத்தில் பாஜகவின் வாக்கு வங்கி முன்பை விட அதிகரித்திருப்பதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். இளைஞர்களை கட்சிக்குள் ஈர்ப்பதில் முக்கிய பங்காற்றி வருகிறார்.
தமிழகத்தில் தொட்டம்பட்டி எனும் குக்கிராமத்தில் ஒரு விவசாயின் மகனாக பயணத்தைத் தொடங்கி ஐபிஎஸ் அதிகாரியாக மக்களின் மனதில் இடம் பிடித்து இன்று தமிழக அரசியலின் தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்து நிற்கிறார் அண்ணாமலை. இவரது வளர்ச்சி, வேகம், அரசியல் வியூகங்கள் ஆகியவை ஒருபுறம் பாராட்டும் மறுபுறம் விமர்சனத்துக்கு உள்ளானாலும் தமிழக மக்களின் தவிர்க்க முடியாத சக்தியாகவே இன்றும் பார்க்கப்படுகிறார். இவரது பயணம் தமிழக அரசியலில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.